Hello friends, welcome to Arasi samayal. நம்ம வீடியோவில் திங்கள் முதல் வெள்ளி வரை 5 நாளைக்கும் நான் எங்கள் வீட்டில் எங்கள் பசங்களுக்கு சின்ன வயசில் செஞ்ச என்ன வெரைட்டி சாதம்னு சொல்கிறதை இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்றைக்கி நான் தக்காளி சாதம் செய்கிறேன். நான் ஒரு 4-5 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு போட்டிருக்கேன். இப்போ வந்து நம்ம காஞ்ச பச்சை மிளகாய், வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ உப்பு போட்டிருக்கேன் வெங்காயம் வதங்கிறதுக்கு. இப்போ கருவேப்பிலை, இந்த பூண்டு, இந்த வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கின பிறகு நான் ஒரு 3 தக்காளியை அரைச்சி தான் வச்சுருக்கேன். ஏன்னா வதக்கி தான் போடுவோம். கொஞ்சம் நல்லா கட்டியாக இருந்ததால் என்னால் அதை வதங்க முடியாது தெரியும். அதனால் அரைச்சிக்கிறேன். இதை அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ நம்ம குழம்புத்தூளும் மஞ்சத்தூளும் வச்சுருக்கேன். வேறு எந்த கரம் மசாலாவும் போடலை. இந்த எண்ணெயிலே இது வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி ஊற்றிக்கலாம். என்ன பாருங்கள், 3 தக்காளி எவ்வளோ பெருசு, பெரிய தக்காளி, இது ஒரு 200 கிராம் இருக்கும். நல்லா இது ஒரு 2 நிமிஷம் வதங்கட்டும் இதுலேயே. இப்போ வந்து நம்ம ஒரு 2 நிமிஷம் வதக்க விட்டுட்டோம். இப்போ ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து தக்காளி சாதத்துக்கு கோவக்காய் ஃப்ரை பண்ணுறேன். அதாவது ரொம்ப எண்ணெயெல்லாம் போடலை. ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். இது நல்லாயிருக்கும் இந்த தக்காளி சாதத்துக்கு. நம்மளோட தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ சாதத்தை ஆற வச்சுருக்கேன். இப்போ நம்ம கிளறிக்கலாம். இது மாதிரி சிம்பிளாக செஞ்சு பாருங்கள். நான் எப்பயுமே வந்து தக்காளி சாதம் பிரியாணி மாதிரி பண்ணுவேன். நாங்கள் சின்ன வயசாக இருக்கும்போதெல்லாம் இப்படி தான் பண்ணுவாங்க. பசங்களுக்கும் இது மாதிரி தான் செஞ்சு கொடுத்தேன் நான். இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கோவக்காய் பொரியல், தக்காளி சாதம் கிளறிக்கிட்டோம். கொஞ்சம் தயிர் சாதம் ஒரு கப்பில் வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ லெமன் சாதம் தாளிச்சிக்கலாம். நான் வந்து 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு ஒரு அரை ஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு அரை ஸ்பூன், கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கலாம். காஞ்ச மிளகாய் 2, கருவேப்பிலை, இஞ்சி, பெருங்காயம் போட்டாச்சு. இப்போ நம்ம ஒரு அரை லெமன் ஒரு லெமன் வச்சுருக்கேன்.
மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன், உப்பு ஒரு அரை ஸ்பூன். இப்போ நம்ம சாதம் ஒரு 2 கரண்டி போட்டிருக்கோம், கலக்கிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட லெமன் சாதம் ரெடி. அடுத்து நம்ம புளி சாதம் செஞ்சுக்கலாம். இப்போ புளி தண்ணி செஞ்சு சாதம் வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து எண்ணெய் 2-3 ஸ்பூன் விட்டுருக்கேன். கடுகு அரை ஸ்பூன், வெந்தயம் ஒரு 1/4 ஸ்பூன், காஞ்ச மிளகாய் ஒரு 3, கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், உளுந்தம்பருப்பு அரை ஸ்பூன், வேர்க்கடலை இதெல்லாம் போட்டுக்கலாம். இந்த பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். நான் வந்து புளி தண்ணி வந்து நெல்லிக்காயில் பாதி நெல்லிக்காய் அளவு தான் எடுத்திருக்கேன், கொஞ்சமாக செய்யறதுக்காக. இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். நான் இதுக்கு எந்த மசாலாவும் அரைக்கல, நம்ம இப்படி பழங்காலத்து முறைப்படி பண்ணிக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை. கடுகு வெடிக்குது, புளி தண்ணி ஊற்றிக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ உப்பு வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கம்மியான சாதம், ஒரு கப்பு சாதத்துக்கு தான். தண்ணி கொதித்த உடனே திக்கானோடனே இறக்கிடலாம். நம்ம புளி சாதம் அடுத்து கலந்துக்கலாம். இவ்வளோதான் நம்மளோட புளி தண்ணி. இது பழங்கால முறைப்படி செய்கிறது. மசாலா மாதிரி கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, மிளகாய், மிளகு, மல்லிலாம் வறுத்து போடலை, அது வேறு புளி சாதம். இது புளி தண்ணி, அதை வச்சு சாதம் அவசரமாக செய்கிறது. நம்மளோட புளி தண்ணி ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம சாதம் கலந்துக்கலாம். நான் ஒரு கப்பு சாதம் வச்சுருக்கேன், இது கொஞ்சம் நிறையா வச்சுருக்கேன். இப்போ அவ்வளோதான், நம்மளோட புளி சாதம் ரெடி. நம்ம எல்லாமே போட்டாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நான் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி எல்லாம் செஞ்சு காட்டிகிட்டு இருக்கேன். இது சிம்பிளாக பண்ணுற புளி சாதம், லெமன் சாதம். இப்போ வந்து நான் தேங்காய் சாதத்துக்கு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு, உளுந்தம்பருப்பு, கால் கடலைப்பருப்பு எல்லாம் போட்டிருக்கேன். எல்லாம் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டிருக்கேன். கடுகு வெடிச்சோடனே ஒரு காஞ்ச மிளகாய், ஒரு பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு 4 முந்திரி. நம்ம தேங்காய் சாதத்துக்கு கடுகு தாளிச்சிருக்கோம். இப்போ வந்து முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். இந்த பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம், உப்பு போட்டுக்கலாம். இப்போ துருவின தேங்காவை போட்டுக்கலாம். இப்போ சாதம் கொஞ்சம் ஒரு கப்பு சாதம் போட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட தேங்காய் சாதம் ரெடி. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.
நம்மளோட தேங்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாம் வந்து சாப்பிட்டுக்கலாம். ஸ்கூல் போகிற பிள்ளைகளுக்கு அவசரமாக செய்யும்போது தேங்காய் சாதம், தக்காளி சாதம், லெமன் சாதம், புளி சாதம், இந்த இது காய், தயிர் சாதம், வெஜிடபிள் சாதம், உருளைக்கிழங்கு சாதம், இப்படி நிறைய சாதம் ஒன் பாட் சாதம் மாதிரி சாதம் வடித்து வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன வேணாலும் கிளறிக்கலாம். மீதி உங்கள் வீட்டில் ஹஸ்பண்டுக்கோ குழந்தைங்களுக்கு பிடிக்காதவங்களுக்கு தயிர் சாதம் ஏதாவது பண்ணி கொடுக்கலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். அடுத்தது நான் இன்னொரு சாதம் பண்ணிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தயிர் சாதம் தாளிச்சிக்கலாம். சாதத்தை நல்லா கலந்து மசிச்சு விட்டுக்கணும். நான் வந்து ஒரு டம்ளர் பால் ஊற்றிருக்கிறேன், ஒரு 2 ஸ்பூன் தயிர் ஊற்றிருக்கிறேன். ஒரு பேனில் எண்ணெய், கடுகு, ஒரு பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, இஞ்சி. நீங்கள் வந்து இன்னும் எது வேணாலும் போடலாம். மாதுளம்பழம் கூட போடுவாங்க உரிச்சி, நான் போடலை. உப்பு போட்டு பெருங்காயம் போட்டுக்கலாம். இவ்வளோதான் நம்மளோட தயிர் சாதம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்படி தான் நான் தயிர் சாதம் கலந்து வைப்பேன். நீங்களும் இதை மாதிரி செஞ்சீங்க, ரொம்ப ஈஸி. டெய்லி ஒரு சாதமாக செஞ்சு பாருங்கள்.